வணக்கம் sir, Ranipet low budget Sudha கார்ஸ்லேருந்து சுதாகர் பேசுகிறேன் சார். நம்ம பா கிட்ட ஒரு இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு வெஹிக்கிள் இருக்குது சார். நம்மளது ஒரு பதினஞ்சு வெஹிக்கிள் இங்கே இருக்குது. நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு டு சோளிங்கர் போகிற வழியில ஜம்புகுளம் கூட்டு ரோடு சார். நம்மளது ஜம்புகுளம் கூட்டு ரோடு. புதுசாக நம்ம ஆஃபீஸ் இங்கே ஓப்பன் ஆயிருக்கு சார். நம்ம அட்ரஸ் மறுபடியும் சொல்கிறேன் சார், ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு டு சோளிங்கர் போகிற வழியில ஜம்புகுளம் கூட்டு ரோடு சார். நம்ம கிட்ட இப்போதைக்கு ஒரு பதினஞ்சு வெஹிக்கிள் இருக்குது சார். ஒரு அஞ்சு வண்டி மட்டும் இப்போ எமர்ஜென்சி வீடியோ போடணுன்றதுனால வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் சார். நம்ம வண்டிங்க வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க சார். வணக்கம் சார். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டர் சார். இது ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் சார். ரெனால்டு டஸ்டர் ரெண்டாயிரத்தி பன்னு பதிமூணு ரெண்டு ஓனர் சார். வண்டி வந்து இது ஒரு கஸ்டமர் வண்டி சார். நீட் அண்ட் குவாலிட்டியாக வச்சுங்கிறாரு. A C, power steering, power window, central lock, plus double air bag வரும், ஏபிஎஸ் வரும் சார். வண்டியில் அஞ்சு நாலு வீலுமே அலாய் வீல் வரும். வண்டியோட இன்டீரியர் பாருங்க, அவ்வளோ தெளிவாக இருக்கும் கஸ்டமரு. இது கஸ்டமர் யூஸ் பண்ணி இந்த வண்டி சார். நேற்று முந்தினே தான் நம்மக்கிட்ட சேலுக்கு கொடுத்துருந்தாரு. நம்ம வீடியோ எடுக்க முடியாத காரணத்தினால இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்கலான்னு போட்டிருக்கேன் சார். அஞ்சு டயருமே வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது காசு கண்டிஷன் இருக்கும் சார். எழுபது காசு கண்டிஷன் இருக்கும். பேக் ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டும் எழுபது காசு கண்டிஷன் இருக்கும் சார். நாலு பவர் விண்டோ வரும், சென்ட்ரல் லாக் வரும், ப்ளஸ் டபுள் ஏர் பேக் வரும், ஏபிஎஸ் வரும் சார். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். லெதர் சீட் போட்டிருக்காரு கஸ்டமரு. அவ்வளோ தெளிவாக இருக்கும் சார். ரெனால்டு டஸ்டர் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக வச்சிருக்காரு சார். இதுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது சார். வண்டிக்கு இன்சூரன்ஸ் இப்போ தான் ஒரு எட்டு நாள் ஆயிடுச்சு இன்சூரன்ஸ் எக்ஸ்பிரி ஆகி. வண்டி நீட்டாக இருக்குது சார். நல்லா தெளிவாக வச்சிருக்காரு கஸ்டமரு. நம்ம நம்ம ஆஃபீஸுக்கு வந்து சேல்ஸுக்காக கொடுத்துருக்காரு சார். இது வண்டி வேணுன்றவங்க நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கால் பண்ணிவிட்டு வாங்க சார். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெளிவாக எடுத்து வச்சிருக்காரு சார் வண்டி. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கஸ்டமர் கேட்டார் சார். மூணு லட்சத்தி எண்பதாயிரம் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணி சொல்லுங்க சார்னு சொன்னோம். மூணு அறுபது ஃபைனலாக கொடுக்கலான்னு சொல்லிக்கிறேன் சார். நீங்கள் நேரில் வாங்க, வண்டியெல்லாம் செக் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கூட ஏதாவது நெகோஷியபிள் பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் சார். நம்ம sutha cars பொறுத்த வரைக்கும் நெகோஷியபிள் ரேட்டுக்கு இடம் உண்டு. நான் அவர்கிட்ட பேசி இன்னும் கூட ஏதாவது கம்மி பண்ணலாம் சார். ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு ஓனர் சார். இது ரெண்டு ஓனர், ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டு owner, A C, power steering, power window, central lock, double air bag, நாலு வீலுமே அலாய் வரும். டாப் எண்ட் மாடல் சார். இது டாப் எண்ட் வேரியன்ட். இது டீசல் வெஹிக்கிள் சார். இது டீசல் வெஹிக்கிள் ரெனால்டு டஸ்டர். வண்டி சுத்தமாக இருக்கு சார். அடுத்து நம்ம பார்க்க வண்டி பார்த்தீங்கன்னா Indica Vista sir. Indica Vista Quadrajet engine sir. Indica Vista ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர் சார். இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கு. ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது சார். வண்டி வந்து தெளிவாக இருக்கும். இன்ஜின் ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். Seat cover, interior, outer look எல்லாமே பார்க்க ஜென்யூனாக வச்சிருக்காரு சார் கஸ்டமர். அவ்வளோ தெளிவாக கஸ்டமரோட வண்டியே இது.
நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும் சார் இது. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கேட்டுக்கிறாரு சார். அதுலேயே நெகோசியபிள் பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பேசி எடுத்து கொடுத்துடலாம் சார். கஸ்டமர் தெளிவாக வச்சிருக்காரு. இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனர் சார். நாலு பவர் விண்டோ வரும். நாலு பவர் விண்டோ, பேக் வைப்பர் வரும், ஏபிஎஸ் வரும் சார். இதுல ஏர் பேக் மட்டும் வராது, ஏபிஎஸ் வரும். இதுவும் டாப் எண்ட் வேரியன்ட் தான் சார். இது டீசல் வெஹிக்கிள். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு சார். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஐம்பது கேட்டிருக்காரு. அதுலயே நெகோசியபிள் பண்ணலாம். நீங்க நேர்ல வாங்க. அடுத்து பாக்குற வண்டி பார்த்தீங்கன்னா சார், வண்டி பார்த்தீங்கன்னா சார் ஃபியட் குண்டோ. ஃபியட் குண்டோ ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் சார். இது ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர், ரெண்டு ஓனர் சார். இது இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. ஏசி பக்கா கண்டிஷனு, இன்ஜின் பக்காவா இருக்கும் சார். இன்ஜின் பக்காவா இருக்கும். ஆடியோ பிளேயர் ஒர்க்கிங். இதுல இதுல வண்டியில ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா டபுள் ஏர் பேக், ஏபிஎஸ், நாலு பவர் விண்டோ வந்துடும் சார். நாலு பவர் விண்டோ வந்துடும். வண்டி வந்து நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும். சின்ன சின்ன ரெஸ்ட், இந்த டிங்கர் வேலை கொஞ்சம் இருக்கு சார். இது வண்டி வந்து அவ்வளோ தெளிவாக கஸ்டமர் யூஸ் பண்ணி இந்த வண்டி தான். இதுவும் ரன்னிங்ல வந்து ரன்னிங்காக நம்ம கிட்ட கொண்டு வந்து கொடுத்துருக்காரு சேலுக்காக. வண்டி அவ்வளோ தெளிவாக வச்சிருந்தாரு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது கேட்டிருந்தாரு. நம்ம sutha cars ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு ஃபைனலாக இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். தெளிவான வண்டி, டீசல் வண்டி சார். இது இது டீசல் வண்டி. யாருமே கொடுக்க முடியாத பிரைஸுக்கு நம்ம கொடுக்குறோம். டீசல் வண்டி. இன்னும் கூட ஏதாவது பண்ண முடிஞ்சா நான் அவர்கிட்ட பேசி நெகோசியபிள் பண்ணலாம் சார். இது ஒரு டீசல் வேரியன்ட் சார். இதுல நாலு பவர் விண்டோ வரும் சார். நாலு power window, double air bag, A B S, alloy wheel வரும். அஞ்சு வீலுமே அலாய் வீல் வரும். அடிஷ்னலா இன்ஜின் வந்து பக்கா கண்டிஷன் சார். ஏசி செம்ம கண்டிஷன் இருக்கும். செட்டு வந்து கம்பெனி செட்டு ஒர்க்கிங் சார். ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல வந்து இன்ஜின் ரூம்ல ரெஸ்ட் ஒர்க் இருக்கு சார். அதை மட்டும் நம்ம பார்க்கணும். ரெஸ்ட் கொஞ்சம் அங்கங்க ஆயிருக்கு, அதை மட்டும் பார்க்கணும் சார். வண்டி வந்து நீட்டா வச்சிருந்தாரு கஸ்டமர், சேலுக்காக கொடுத்திருந்தாரு. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம் சார். இந்த வண்டியை ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம் சார். அந்த வண்டியை அவ்வளோ தெளிவா இருக்கு சார். நீங்க நேர்ல வாங்க. இன்னும் ஏதாவது அவர்கிட்ட பேச முடிஞ்சா நான் பேசி பண்ணி தரேன். இதுவே வந்து அவர் ஒத்துக்கல, நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் சார். இது பார்க்கிங் வேணாம் அப்படின்னு அவர் சொன்னாரு. வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டியை வந்து நீட் அண்ட் குவாலிட்டியா முடிச்சு கொடுத்துறேன் சார். நம்ம Fiat Punto Swift engine diesel variant sir. இது ரெண்டு ஓனர். ஏ இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது, ஏசி ஒர்க்கிங்கு, நாலுமே பவர் விண்டோ வரும் சார். அடுத்த நம்ம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு பார்க்கறது பார்த்தீங்கன்னா Ford Figo sir. Ford Figo ரெண்டாயிரத்தி பத்து டைட்டானியம் வேரியன்ட் சார். இது டைட்டானியம்னா இதுல டபுள் ஏர் பேக் வரும், ஏபிஎஸ் வரும், ரெண்டு பவர் விண்டோ வரும் சார். வண்டி வந்து பிளாக் வண்டி, நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கு சார். ஏசி மட்டும்தான் ஒர்க்கிங் கிடையாது. தெளிவாக வச்சிருக்காரு கஸ்டமர். வண்டி வந்து இன்ஜின் சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு சார். இன்ஜின் சூப்பர் கண்டிஷன் இருக்கு. டயர் பாயிண்ட் இருக்கு. இன்னைக்கு எடுத்தோம்னா வண்டி லாங் டிரைவ் தாராளமா பண்ணலாம் சார். ஏசி மட்டும் ஏதோ ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, அதை மட்டும் பார்க்கணும். லெதர் சீட் கவர் போட்டிருக்கா சார்.
லெதர் சீட் கவர் வரும், ரெண்டு பவர் விண்டோ வரும், ரெண்டு ஏர் பேக் வரும், ஏபிஎஸ் வரும். வண்டி தெளிவாக வச்சுக்கிறார் சார் கஸ்டமர். இது ஒரு பிளாக் கலர் வண்டி சார். இதுல ஆர்சி ஓனர் நம்பர்ஷிப் பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஓனர்ல இருக்கு சார். இது ஃபோர்த் ஓனர்ல இருக்கு. நீட் அண்ட் குவாலிட்டியா சார். கஸ்டமர் வந்து ஒரே வீட்டில் ரெண்டு ஓனர் பண்ணியிருக்காரு. இந்த ஃபைனான்ஸுக்காக பண்ணதுன்னு நினைக்கிறது. ரெண்டு ஓனர் பண்ணி சார். வண்டி தெளிவாக வச்சிருக்காரு கஸ்டமரு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பது ஒன்று முப்பதுன்னு கேட்டிருந்தார் சார். நம்ம sutha cars பொறுத்த வரைக்கும் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். தெளிவாக இருக்கு இன்ஜின், ஏசி மட்டும் வேலை பார்க்கணும் சார். ஃபோர்டு யூஸ் பண்றவங்களுக்கு தெரியும் சார் ஃபோர்டோட குவாலிட்டி எப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ தெளிவாக இருக்கு சார் வண்டி, நீட்டாக இருக்கு. பிளாக் கலரு அவ்வளோ நீட்டாக இருக்கு. ஹெட்லைட்டு அந்த அவுட்டர் லுக்கு எல்லாமே நீட்டாக தெளிவாக பண்ணி வச்சிருக்காரு சார் கஸ்டமரு. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ இருக்கு. ஆனால் நம்ம sutha cars வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம் சார். வேணுன்றவங்க கால் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா sir Hyundai Hyundai Santro sir. Hyundai Santro ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சிக்கு sir. Insurance live, A C working, audio player மட்டும் கிடையாது சார். வண்டி ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தொம்போது வரைக்கும் எஃப்சிக்கு சார். ஹுண்டாய் சாண்ட்ரோ ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் லைவ். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தாரு. நம்ம sutha cars நெகோசியபிள்ன்றதுனால வெறும் ஒரு லட்சத்தி பதினைஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். யாருமே தர முடியாத பிரைஸுக்கு இந்த வண்டி எடுத்து கொடுத்துடலாம் சார். இதுல நாலு வீலுமே அலாய் வீல் வரும் சார். புதுசா இப்பதான் அடிஷ்னலா போட்டிருக்காரு சார் அலாய் வீல் கஸ்டமரு. அவ்வளவு தெளிவா இருக்கு பாருங்க. இதுல மைனஸ்ன்னு சொல்லி எதுவும் இல்லை சார். ஒரு சின்ன சின்ன வேலை ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி அவர்கிட்ட பேசி தான் கம்மி பண்ணியிருக்கோம் சார். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியா இருக்கும் சார். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியா வச்சிருக்காரு கஸ்டமரு. நீங்க பாருங்க, அவ்வளோ தெளிவா இருக்கு சார். அலாய் வீல் எல்லாமே புதுசு இப்பதான் போட்டிருக்காரு கஸ்டமரு. தெளிவா எடுத்து பண்ணியிருக்காரு அவரு. பாருங்க, வண்டி பார்த்த உடனே பிடிக்கும் சார். யாருமே கொடுக்க முடியாத ப்ரைஸுக்கு கொடுக்கணுன்றது தான் சார் நம்மளோட ஆசையும். அந்த மாதிரி தான் நம்ம வண்டிங்களும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி தான் வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்கோம். ரேட்டிங் எல்லாமே நெகோசியபிள் பண்ணி தான் சார் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு சில வண்டிங்க வந்து கஸ்டமருங்க கொடுக்குறாங்க. கஸ்டமர் கொடுக்குற வண்டிங்க பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்காது சார். கஸ்டமர் எப்பவுமே இருக்கிற கண்டிஷன்ல கொடுக்குறது தான் கஸ்டமர் தான் சார். ஒரு டீலர்னா டீலர் வண்டி எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி தரவா கொடுப்பாரு. கஸ்டமருங்க பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷன்ல அப்படியே கொடுத்து சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட அப்படி வர்ற வண்டிங்க தான் சார். நம்ம கிட்ட வந்து கஸ்டமர் கொண்டு வந்து டைரக்டா நம்ம கிட்ட கொடுத்து இதை சேல் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்ம கிட்ட நிறைய கஸ்டமருக்கு விட்டுருக்காங்க. அந்த மாதிரி வண்டிங்களை தான் சார் நம்ம வீடியோ போடுறோம். அதுல நிறைவுகள் குறைவுகள் நிறைய இருக்கலாம். அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை கோட் பண்ணி தான் சார் நம்மளும் வந்து நெகோசியபிள் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம அடுத்த வண்டி பாருங்க, ஹுண்டாய் அசென்ட் சார். இது ஹுண்டாய் அசென்ட் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சார். இருபத்தாறு பத்தாம் மாசம் வரைக்கும் எஃப்சிக்கு சார். இந்த வண்டிக்கு இருபத்தாறு பத்தாம் மாசம் வரைக்கும் எஃப்சிக்குது. இது ஒரு டீசல் வேரியன்ட் சார். பெட்ரோல் நினைச்சிடாதீங்க, இது டீசல் வெஹிக்கிள். இது இது டீசலு. ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது சார். நாலு பவர் விண்டோ வரும். நாலு பவர் விண்டோ சென்ட்ரலா இருக்கு. இன்ஜின் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு சார். ஏசி மட்டும் ஒர்க்கிங் கிடையாது. சின்ன சின்ன வேலைகள் வந்து பெயிண்டிங் கொஞ்சம் ஷேட் ஆயிருக்கு. இது ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கு. பெயிண்டிங் லைட்டா ஷேட் ஆயிருக்கு சார். ஆடியோ பிளேயர் நல்லா இருக்கும். சீட் கவர்ல இருந்து எல்லாமே தெளிவா வச்சிருக்காரு சார் கஸ்டமர்.
வண்டியை பாருங்க, சும்மா அப்படியே நீட்டாக இருக்கும். இதுல வந்து பெயிண்டிங் மட்டும் டல்லு சார். இது பெயிண்டிங் டல்லு, ஒரிஜினல் பெயிண்ட்ன்றதுனால அவங்க பெயிண்டிங் எடுக்கல. எஃப்சி வந்து இருபத்தி ஆறு பதினோராம் மாதம் வரைக்கும் இருக்கு சார். இது அவ்வளோ தெளிவாக வச்சிருக்காரு சார் கஸ்டமர். நாலு வீலுமே இதுலேயும் அலாய் வீல் மாதிரி அடிஷ்னலாக போட்டு வரும் அசென்ட்ல. இது டீசல் வெஹிக்கிள் சார். இது டீசல் வெஹிக்கிள். ரெண்டாயிரத்தி ஆறு இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்கு சார். இருபத்தாறு பதினோராம் மாசம் வரைக்கும் எஃப்சி. இது இன்சூரன்ஸ் கிடையாது. ஓனர் மட்டும் தேர்ட் ஓனர் சார். இதுக்கு இது ஒரு டீசல் வெஹிக்கிள் சார். இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கேட்டுக்கிறார் சார். நம்ம sutha cars நெகோசியபிள் தான். ஒரு ரூபாய் கிடையாது, தொண்ணூறு ரூபாய் கிடையாது, எண்பது ரூபாய்க்கு இந்த வண்டியை ஃபைனலா எடுத்து கொடுத்துடலாம் சார். அவ்வளவு தெளிவான வண்டி, எண்பது ரூபாய்க்கு ஃபைனலா எடுத்து கொடுக்கலாம். டீசல் வேரியன்ட். ஒரு லாங் டிரைவ் நல்லா பண்ணலாம் வண்டியில, லாங் டிரைவ் பண்ணலாம், அந்த அளவுக்கு தெளிவா இருக்கு. நானே வண்டியெல்லாம் ஓட்டி பார்த்தேன் சார். ஏசி மட்டும் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் ஏதோ இருக்கு. அதே மாதிரி ஃப்ரண்ட் கண்ணாடி வந்து லைட்டா கிராக் இருக்கு சார். கிராக் இருக்கு, ஒரு பெயிண்டிங் பண்ணணும் வண்டி. எஃப்சி லைவ் இருக்கு, இன்சூரன்ஸ் கிடையாது. Third owner condition sir. Diesel vehicle. Tyre point எல்லாமே ஃபுல் கண்டிஷன் தான். அதாவது ஒரு அறுபது காசு கண்டிஷன் இருக்கு. வண்டி நீட்டா இருக்கு சார். இந்த இதனோட ரேட்டு பாத்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி எடுத்து கொடுத்துலாம் சார். இது ஒரு டீசல் வெஹிக்கிள் சார். அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாருங்க sir. Sir Tata Sumo Victa sir. Tata Sumo Victa ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு ஓனர் சார். இது ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரெண்டு owner sir. Insurance live, insurance பத்தாம் மாசம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. இது ஒரு T surrender own board vehicle sir. T surrender own board. Engine பக்கா கண்டிஷன் இருக்கு சார். இன்ஜின் பக்கா கண்டிஷனு. இந்த வண்டி அவுட்ரு பாடி எல்லாமே தெளிவா இருக்கு சார். டயர் ரெண்டு டயர் வந்து நியூ பிராண்டு, ரெண்டு டயர் வந்து எண்பது காசு கண்டிஷன். இன்னைக்கு வண்டி எடுத்தோம்னா இந்த வேலை செய்யணும் அந்த வேலை செய்யணும்னு அவசியமே கிடையாது சார். அந்த அளவுக்கு தெளிவா வச்சிருக்காரு. இதுல மைனஸ்ன்னு பாத்தீங்கன்னா சீட் கவர் மட்டும் போடணும் சார். சீட் கவருங்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன டேமேஜ் ஆயிட்டு இருக்கு. சீட் கவர் பாடி ஸ்டிக்கர் போட்டோம்னா தெளிவா இருக்கு சார். வண்டி வாட்டர் வாஷ் கூட பண்ணல. கஸ்டமர் அவ்வளோ நீட்டா வச்சிருந்தாரு. நம்ம கிட்ட சேலு கொடுத்துருக்காரு சார். இந்த வண்டியை சேலு கொடுத்துருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தாறு வரைக்கும் எஃப்சிக்கு சார். இன்சூரன்ஸ் லைவ். அது அடுத்தது எஃப்சி பாத்தீங்கன்னா இருபத்தாறு. இந்த வண்டியோட டீட்டெயில் ஃபுல்லா நான் சொல்லிட்டேன். வண்டியோட அவுட்டர் லுக் வண்டி தெளிவா இருக்கு சார் வண்டி. இதுக்கு கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் தான் சார் கேட்டிருக்காரு. நம்ம அவர்கிட்ட பேசி இன்னும் கூட ஏதாவது கொஞ்சம் கம்மி பண்ண முடியுமான்னு பேசியிருக்கேன். ஃபைனலா ஒன்னு எழுபது கொடுன்னுக்கிறார் சார். முடிஞ்ச அளவுக்கு அதுல ஏதாவது கம்மி பண்ண முடியுமான்னு நான் பாக்குறேன். நீங்க வாங்க நேர்ல நேர்ல வந்து பாருங்க, வண்டி ஓட்டி பாருங்க, தரவா செக் பண்ணி பாருங்க, மெக்கானிக் கூட்டுவாங்க, எல்லாரும் கூட்டின்னு வந்து தரவா நல்ல வண்டிங்களே செக் பண்ணி எடுத்துட்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாருக்கும் நல்ல வண்டிங்களை கொடுக்கணுன்றதுதான் நம்மளோட ஆசையம். அந்த மாதிரி தான் நானும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இன்னைக்கு வரைக்கும். நீங்க நல்லா தரவா செக் பண்ணியே எடுத்துக்கலாம் சார். ரெண்டாயிரத்தி பதினொன்னு இருபத்தாறு வரைக்கும் எஃப்சி இருக்கும். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு சார். ரெண்டு ஓனர் இது. டி சரண்டர் ஓன் போர்டு. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கஸ்டமர் கேட்டுங்கிறாங்க சார். நம்ம sutha cars பொறுத்த வரைக்கும் வெறும் ஒரு லட்சத்தி எழுபதுனாயிரம். முடிஞ்சாலும் அதுலயும் ஏதாவது கம்மி பண்ணலாம் சார். கம்மி பண்ணி எடுத்து கொடுக்கலாம் சார் பேசி. இன்டீரியல் அவுட்டர் லுக் எல்லாம் பாருங்க சார், தெளிவா இருக்கும். இதுல சீட் கவர் மட்டும்தான் சார் டேமேஜ். இன்ஜின் நாய்ஸ் எல்லாம் சுத்தமா இருக்கும் சார். இன்ஜினு நாய்ஸ் எல்லாமே நீட்டா இருக்கும்.
அவுட்டர் லுக்கும் அந்த அளவுக்கு தெளிவாக வச்சிருக்காரு. ஒரு பாடி ஸ்டிக்கர் போட்டால் நல்லா இருக்கும் வண்டி. பாடி ஸ்டிக்கர் போடல கஸ்டமர். வாட்டர் வாஷ் கூட பண்ணாமல் அப்படியே கொடுத்துருக்காரு சார். நம்மகிட்ட சேலுக்கு வாட்டர் வாஷ் பண்ணாமல் கொடுத்ததுனால நம்மளும் வாட்டர் வாஷ் எடுக்க முடியல. அவ்வளோ தெளிவாக இருக்குது சார். ரெண்டு டயர் புது டயர் சார் இது. சுமோ விக்டா சார், சுமோ விக்டா தெல்ல தெளிவாக வச்சுங்கிறார் சார் வண்டி. இந்த பேனட் மட்டும் சின்ன சின்ன ரெஸ்ட் இருக்குது ஒரு ரெண்டு இடத்துல, அது மட்டும் பண்ணணும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு டு சோளிங்கர் போகிற வழியில் ஜம்புகுளம் கூட்டு ரோடு சார். நம்ம லொக்கேஷன் ஆற்காடு டு சோளிங்கர் போகிற வழியில் ஜம்புகுளம் கூட்டு ரோடு. நம்ம ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதம் தான் சார் ஆகுது. இந்த ஒன்றரை மாசத்துல நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து பதிமூணு வெஹிக்கிளுங்களை கொடுத்துருக்கோம். இப்போ வண்டிங்க நல்லா வந்திருக்கு சார். இன்னும் நம்ம கிட்ட ஒரு ரெண்டு மூணு ஆம்னி இருக்கு, மாருதி ஜென் இருக்கு, இன்னும் ஆஃபீஸ் கிட்ட ஒரு ரெண்டு மூணு இண்டிகா இருக்கு, ஆஹ் ஒரு செவர்லைட் பீட் இருக்கு, சாண்ட்ரோ இருக்கு. அந்த வண்டிங்கெல்லாம் எடுக்க முடியல சார், ஆஃபீஸர் நிற்குது. இந்த வண்டிங்க வரைக்கும் இப்போதைக்கு வீடியோ போட்டுக்க சார். உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் எங்கிட்ட இல்லைன்னா கூட நான் வெளியே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரேன் சார். நீங்கள் எங் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. எல்லாருக்கும் கரெக்டாக பதில் சொல்லி நம்ம எல்லாம் பண்ணலாம் சார். நம்ம முடிச்சா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தான் சார். ரெண்டு பர்சன்ட் நம்ம கமிஷனு. டைரெக்டாக கஸ்டமர்கிட்டே பேசி டைரெக்டாக கஸ்டமரையே வர வச்சு நம்ம முடிச்சு கொடுக்குறோம் சார். அந்த அளவுக்கு தெளிவாக நீட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஆல் பெல்ல கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும் சார். Innocent Tamil சேனலும் பாருங்க, அவருக்கும் லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் சார்.